பின்னணி பாடகி சுசித்ராவோட சமீபத்திய நேர்காணல்கள் தான் தற்போது இணையத்தில் ட்ரெண்டிங்கான டாப்பிக்காக ஓடிட்டு இருக்கு. கார்த்திக் குமார், தனுஷ், த்ரிஷா, விஜய் குறித்து இவங்க கூறிய செய்திகள் எல்லாம் கடந்த ஒரு மாசமா இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலையில இவங்க தற்போது விஜய் ஆண்டனியோட இறந்து போன மகள் குறித்து பேசியிருக்காங்க. அவங்க கூறிய விஷயங்கள் சினிமா உலகில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் திரையுலகில் இசையமைப்பாளராக அறிமுகமாகி இப்போது நடிகராக வளர்ந்து கொண்டிருப்பவர் தான் விஜய் ஆண்டனி. இவருக்கு இரு மகள்கள் இருக்காங்க. இதில் 16 வயது நிரம்பிய விஜய் ஆண்டனியின் மூத்த மகள் கடந்த ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி தன்னுடைய தந்தையின் அருகில தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க. இந்த சம்பவம் விஜய் ஆண்டனியின் குடும்பத்தில் மட்டுமில்லாமல் தமிழ் திரையுலகினர் மத்தியிலும் தமிழ் மக்கள் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. சிறுமியின் தற்கொலைக்கான காரணங்கள் குறித்து இணையதளங்களில் வெவ்வேறு தகவல் வைரலான நிலையில் இதற்கு விஜய் ஆண்டனியின் தரப்பிலிருந்து பதில் எதுவும் தெரிவிக்கப்படாமல் இருந்தது. தன் குழந்தை இறந்த புதிதிலேயே தன்னால் யாரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என தன் பட வேலைகளை மும்முரமாக இறங்கிய விஜய் ஆண்டனி தொடர்ந்து படங்களை நடித்து வருகிறாரு. மக்களும் குழந்தையின் தேடுவதை காரணம் குறித்து தூண்டுவதை விட்டுவிட்டு அவரவர் வேலையை பார்க்க தொடங்கிட்டாங்க. இந்த சமயத்தில் தான் பாடகி சுசித்ரா கூறி வரும் தகவல்கள் பலர் மத்தியில் பரவலாக பேசிட்டு இருக்கு. பாடகி சுசித்ரா சமீபத்தில் ஒரு நேர்காணலில் கலந்து கொண்ட போது விஜய் ஆண்டனியின் மகள் தற்கொலை குறித்து பேசியிருக்காங்க. அதில் விஜய் ஆண்டனி தான் ஹீரோவாக நடிப்பதற்காக உடலில் பல்வேறு அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்டதாகவும் இதே போன்று தானும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும் என்று அவரது மகள் விரும்பியதாகவும் கூறப்படுது. இது குறித்து விஜய் ஆண்டனியிடம் அவர் பேசிய போதெல்லாம் வெளிநாட்டிற்கு சென்று இதற்கு ஏற்பாடு செய்வதாக விஜய் ஆண்டனி கூறியதாகவும் பேசியிருக்காங்க. தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பாக விஜய் ஆண்டனியிடம் அவரது மகள் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை குறித்து பேசியதாகவும் அப்போது விஜய் ஆண்டனி அவரிடம் கோபமாக பேசியதாகவும் கூறியிருக்கிறாங்க சுசித்ரா. இதை அடுத்து தான் குழந்தை தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் விஜய் ஆண்டனி தன் மகள் இறப்பிற்கு பிறகு அது குறித்து எங்குமே வெளியில பேசல. தன் மகள் இறப்பிற்கு பிறகு அவர் வெளியிட்டிருந்த அறிக்கையில இறந்து போன மகளின் பெயரில் பல நல்ல காரியங்களை செய்ய உள்ளதாகவும் தன் மகள் தன்னுடனே இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார் விஜய் ஆண்டனி. பெரிய இழப்பை சந்தித்திருந்த அவர் எந்த அளவுக்கு துன்பப்பட்டிருந்தார் என்பது அனைவரும் கண்ணுக்கு தெரிந்த ஒன்றுதான். சிறுமியின் தற்கொலைக்கு காரணம் அவர் நீண்ட நாட்களாக மன அழுத்தத்தில் இருந்ததுதான் சொல்லி அப்படின்னு சொல்லி மருத்துவமனை தரப்பில் கூறப்பட்டது. இந்த நிலையில் எந்தவித அடிப்படை ஆதாரமும் இன்றி சுசித்ரா பேசியிருப்பது மக்கள் மத்தியில் கண்டனங்களை எழுப்பியிருக்குது. இவங்க இதை பற்றி மட்டும் இல்லை, பாலிவுட்டில் இருக்க ஷாருக் கான்லேருந்து, விஜய்லேருந்து, த்ரிஷா, தனுஷ்லேருந்து, கார்த்திக்லேருந்து எல்லாருமே வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க பேசுறது இருக்குது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனால் உண்மையில் அது எந்த அளவுக்கு நம்புற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா நடுவில் வந்து த்ரிஷா வந்து குடிச்சிட்டு விஜயோட வீட்டுக்கு முன்னாடி போய் டான்ஸ் ஆனாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கும் தனுஷும் வந்து கேவாக இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் ஒரு சில விஷயங்கள் இவங்க சொல்கிறது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அந்த விதத்தில் விஜய் ஆண்டனி மகள் வந்து உண்மையிலேயே மன அழுத்தத்தில் இறந்தாங்கன்னு சொல்லி டாக்டர்ஸே ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை, அது சாத்தியக்கூறுன்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு இவங்களோட பேச்சு இருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.